அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி ஒரு கப்பு எள்ளு வச்சு வீட்லேயே ஈஸியாக எள்ளு பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எள்ளு பர்ஃபி செய்கிறதுக்கு முதல்ல இது போல் ஒரு சப்பாத்தி கல்லில் நம்ம நல்லா நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இது ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா பர்ஃபி டக்குன்னு ரெடி ஆனவுடனே நம்ம கொட்டிட்டு நமக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுலேயும் கொஞ்சம் நல்லா தேய்ச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு எள்ளு சேர்த்து ஸ்லோவில் நல்லா வறுத்துக்கலாம். நான் 5 மினிட்ஸ் ஸ்லோவில் வச்சு இந்த எள்ளை நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இந்த எள்ளை நீங்கள் வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு இருக்கணும். அப்போ தான் நமக்கு எள்ளு பர்ஃபி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் இதை ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு எள்ளுக்கு ஒரு கப்பு நான் வெல்லம் வச்சுருக்கேன். பர்ஃபி பர்ஃபெக்டாக வரணும்னா நம்ம கரெக்டான பாகு வெல்லமாக எடுத்துக்கணும். பாகு வெல்லமாக கரெக்டாக எடுத்தால் தான் நமக்கு பர்ஃபி பர்ஃபெக்டாக வரும். வெல்லம் நீங்கள் ஆர்டினரி கடையில் வாங்கியிருந்தீங்கன்னா அதில் கல் மண் இருக்குன்னு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு பாகு நல்லா உருகுனதும் வடிகட்டிட்டு நீங்கள் இந்த வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பர்ஃபி சாப்பிடும்போது அதில் கல் மண் எதுவுமே நமக்கு வராது. நான் வந்து இது ஆர்கானிக் வெல்லம் எடுத்திருக்கேன். அதனால் இதில் நான் டைரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து இந்த பாகு நல்லா உருகிற அளவு நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே பாகு செய்யும்போது தண்ணி நிறைய ஊற்றிட்டோம்னா அந்த பாகு பதம் வர்றதுக்கு நமக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால உங்களுக்கு நல்ல வெல்லமாக இருந்தால் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து இந்த பாகை நீங்கள் நல்லா ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்படி இல்லை, நீங்கள் ஆர்டினரி கடையாக இருந்தால் கொஞ்சமாக இதில் வாட்டர் சேர்த்துட்டு நீங்கள் நல்லா வடிகட்டி எடுத்துட்டு திருப்பி அந்த பாகை ரெடி பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம பர்ஃபி செய்கிறது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் டக்குன்னு. பாருங்கள், எனக்கு வெல்லம் போட்ட உடனேயே நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. போல் மெல்ட் ஆகி நல்லா இது போல் நுர வரும்போதே நீங்கள் ஃப்ளேமை கொஞ்சம் நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு இது போல் ஒரு பவுலில் வாட்டர் வச்சு இந்த பாகை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாகில் 3 ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தண்ணியில் இந்த வெள்ளை ட்ராப்பை கொஞ்சம் சேர்த்திங்கன்னா இது கொஞ்சம் கரைஞ்சி போகும். பாருங்கள், இது போல் கரைஞ்சி போகும். நமக்கு இது உருளியாக நமக்கு எடுக்கவே வராது, பவுலோடவே நமக்கு ஒட்டிக்கும். இது போல் இருந்தால் இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. இப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது நீங்கள் ஒரு செகண்ட் அப்படியே தண்ணியில் விட்டுருங்க. சைடில் நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இது பாருங்கள், நல்லா எடுக்க வருது. உடனே போட்ட உடனே எடுக்க வருது. ஆனால் நீங்கள் உடைச்சா இது உடைக்க வரணும். இது பாருங்கள், நல்லா ஜவ்வு பதத்துக்கு வருது. இப்போ இது ரெடி ஆகலை.
பர்ஃபிக்கு வெள்ளை பாகுலாம் செய்யும்போது நீங்கள் நல்லா ஸ்லோவில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் இந்த பாகோட கலரு நமக்கு சேஞ்ச் ஆகாது. இல்லைன்னா பாகோட கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா டார்க்காக அந்த கருப்பு கலர் சேர்ந்த மாதிரி கருகுன கலர் கலந்து வந்துடும். நீங்கள் சாப்பிடும்போது அந்த கருகி போன அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக நீங்கள் பர்ஃபி சாப்பிடும்போது வரும். அதனால் நீங்கள் நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாகு பாருங்கள் எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது. மேலே நல்லா நுரைக்க பபுள்ஸ் பபுள்ஸாக நமக்கு வரும். இப்போ நம்ம பாகு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, போடும்போதே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். பாகு முதல்ல நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இந்த தண்ணியில் அடியில் போய் செட் ஆகும். ஒரு ஸ்டேஜ் வரும்போது இந்த பாகு தானாவே நமக்கு மிதக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இதில் போட்டிங்கனாலும் இதில் டங்குன்னு சவுண்டு கேட்கும். நீங்கள் உடைச்சி பார்த்தாலும் இது நல்லா கிறிஸ்பியாக உடையும். பாருங்க, எவ்வளோ நல்லா தூள் தூளாக உடஞ்சிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி உடைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஜவ்வு மாதிரி இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு உடையணும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த எள்ளை சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நெய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால பேனில் நல்லா ஒட்டாமல் உங்களுக்கு இது போல் நல்லா சேர்ந்து வந்துடும். பாருங்க, நல்லா பால் போல் பந்து போல் நமக்கு நல்லா வந்துடும். இப்போ இதை சப்பாத்தி கல்லில் கொட்டிக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கூட கடாயில் ஒட்டவே இல்லை. நீங்கள் இந்த சப்பாத்தி கல்லில் தேய்ச்சிக்கோங்க. இது போல் ஒரு கிண்ணத்தில் அடியில் நீங்கள் நெய் தடவிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ண வரும். நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ, உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் தேய்ச்சிக்கோங்க. இல்லைன்னா இது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் இது போல் நீங்கள் ஒரு கிண்ணம் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஈஸியாக வந்துடும் நமக்கு. பாருங்க, இதில் நம்ம நெய் தடவுனதுனால கொஞ்சம் கூட நமக்கு ஒட்டவே இல்லை. பாருங்க, ஈஸியாக வந்துடுது. இது வளர பிள்ளைங்களுக்குலாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இரகுலர் பீரியட்ஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட் ரெகுலர் ஆகும். பெரியவங்க கூட இது சாப்பிடலாம். நமக்கு எள்ளுன்றதுனால சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சாப்பிடலாம். நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பாருங்க, உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா மெலிசமாக நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது செட் ஆன உடனே நம்ம இதில் ஒரு ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் அளவாக கூட நீங்கள் இது போல் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படியே கட் பண்ண வரும்னா கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு அகலமாக வேணும்னாலும் அகலமாக கட் பண்ணிக்கோங்க, இல்லைனா கொஞ்சம் நல்லா மெலிசாக வேணும்னாலும் கொஞ்சம் மெலிசாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். பாருங்கள், நமக்கு எவ்வளோ ஈஸியாக கட் பண்ண வருது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் போடக்கூடிய ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல வரும்.
இது ஒரு 5 நிமிஷம் இருந்தாவே உங்களுக்கு நல்லா இந்த சூடு கொஞ்சம் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஆறின உடனே நீங்கள் கத்தியில் இது போல் இது பாருங்கள், இப்போவே எடுக்க வருது பாருங்கள். ஆனால் இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம எடுத்தால் தான் நமக்கு இந்த பர்ஃபி நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இது ஆறின பிறகு பார்க்கலாம்.
பாருங்கள், நம்ம செஞ்சு வச்ச எள்ளு பர்ஃபி நல்லா ஆறிடுச்சு. அடியில் நீங்கள் நைஃப் கொடுத்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நல்லா எடுக்க வந்துடும். மாஷால்லா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நம்ம உடைச்சோம்னா ஈஸியாக நமக்கு உடைக்க வந்துடும். பாருங்கள், இது தெரியாமல் நம்ம இவ்வளோ நாள் இதை கடையில் வாங்குகிறோம். செய்கிறது எவ்வளோ ஈஸி பாருங்கள். நம்ம ஸ்டார்டிங்கில் ஃப்ரை பண்ணும்போதே நல்லா வாயில் போட்டு பார்த்து நல்லா கிறிஸ்பியாக பொறு பொறுன்னு இருக்கிற அளவுக்கு நம்ம பண்ணிட்டோம்னா இந்த பர்ஃபி பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும் உங்களுக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், கடையில் விற்கக்கூடிய எள்ளு பர்ஃபி வீட்லேயே நம்ம எவ்வளோ பர்ஃபெக்டாக செஞ்சிட்டோம். இது தெரியாமல் நம்ம இவ்வளோ நாள் அதிக விலை கொடுத்து கடையில் வாங்கிட்டு இருந்தோம். இது ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இன்ஷால்லா என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் இந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல வரும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.